கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கண்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். இப்போ அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. அவர் நமக்கு எப்படி இருக்கிறார்? கண்மலையும் கோட்டையுமா இருக்கிறார். அவர் நமக்குள்ளே கண்மலையாய் கோட்டையாக இருக்கும் பொழுது நாம் ஏன் கலங்க வேண்டும், திகைய வேண்டும்? அவர் உங்களுக்குள்ளே இப்பொழுது வந்து விட்டார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தினமும் போகும்போது, அவர் எனக்கு கண்மலையாகவும் கோட்டையும் இருக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் எங்கு சென்றாலும் அவர் எனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கிறார், ஆகையால் நான் கலங்க தேவையில்லை, எப்பொழுதும் அவரோடு நான் இருப்பதனால் எல்லா காரியங்களையும் எனக்கு வெற்றியாய் முடிக்கிற தேவன் எனக்குள்ளே வந்து விட்டார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் பொழுது சோர்ந்து போகாதீர்கள், திகையாதீர்கள், கலங்காதீர்கள். எப்பொழுதும் இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் பற்றி கொள்ளுங்கள். அவர் எனக்கு ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கண்மலையும் கோட்டையுமா இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கண்மலையுமாய் கோட்டையாக இருக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.